வணக்கம், welcome to Mom's Nest. ஆடினாலே ரொம்ப விசேஷமான மாதம். அம்மனுக்கும் ரொம்ப உகந்த மாதம், முருகருக்கும் உகந்த மாதம். இன்றைக்கி ஆடிப்பூரம். ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்மனுக்கு வளகாப்பு பண்ணுவாங்க. முருகருக்கும் ஆடிப்பூரம் ரொம்ப விசேஷமான நாள். வருஷம் வருஷம் நாங்கள் திருத்தணிக்கு ஆடிப்பூரம் அன்னைக்கு போவோம். அலகு குத்துறது, காவடி தூக்குறதுன்னு ரொம்ப விசேஷமாக இருக்கும். இன்றைக்கி அந்த ஒரு பிளாக் தான் பார்க்க போகிறோம். திருத்தணியில் எவ்வளோ கோலாகலமாக இருந்தது, முருகரோட வழிபாடு எந்த அளவுக்கு இருந்துச்சு, ரொம்பவும் சக்தி வாய்ந்த படவேட்டம்மன் வழிபாடு, இதெல்லாம் தான் இந்த விளாக்ல பார்க்க போகிறோம். இந்த பக்தி பரவசத்தை நேரில் பார்க்க முடியாதவங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்கறதுக்கு உதவியாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். நேற்றுக்கே ஆஃபீஸில் லீவு கேட்டாச்சு. இன்றைக்கி திருத்தணிக்கு கிளம்புறோம். எப்பவும் போல் காலையில் கோயிலுக்கு போனோம் அப்படின்னா சீக்கிரமே எழுந்துருவோம். இன்றைக்கும் ஃபோர் ஓ கிளாக்லாம் எழுந்து ரெடியாக ஆரம்பிச்சிட்டோம். ஸ்கூல் டைமில் எழுப்புனா எழுஞ்சிக்க மாட்டா. இன்றைக்கி அலாரம் அடிக்காமலே நாலு மணிக்கு எழுந்து அவளே எங்களை எழுப்பிட்டா ஜனனி. ஹீத்னா மிட்டம் டெஸ்ட்டுக்கு படிச்சுட்ருக்கா. இன்றைக்கி மேக்ஸு டெஸ்ட் இருக்கிறதுனால இன்றைக்கி ஹீத்னாவை கோயிலுக்கு கூப்பிட்டு போக முடியல. ஹீத்னா கோயிலுக்கு வரல அப்படின்ற ஒரே ஒரு கஷ்டம் மட்டும்தான் இருந்துச்சு. மேக்ஸிமம் நான் ட்ரை பண்ணேன் அவளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி எந்த டைமில் போகலாம் அப்படின்ட்டு. பட் டெஸ்ட்டு பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த நாள் கண்டினியூஸாக வச்சுட்டாங்க அப்படின்றதுனால ஸ்கூல்லேயும் வந்து வேண்டான்ட்டாங்க. அதோட இப்போ நாங்கள் வந்து கூப்பிட்டு போயிட்டோம்னா ரிட்டன் வந்து அவளுக்கு ட வரும்போது டயர்டாகிடும். அடுத்த நாள் டெஸ்ட்டுக்கு படிக்கவும் முடியாது. இப்போது நைன்த் ஸ்டாண்டர்ட் இல்லையா, அவளே வந்து ரொம்ப மெச்சூர்டாக இன்றைக்கி நான் வரலம்மா, நான் இந்த முறை வரலை, அடுத்த முறை என்னை கூப்பிட்டு போங்க, இல்லாட்டி ஏதாவது ஒரு சாட்டர்டே சண்டேல என்னை கூப்பிட்டு போய் காட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டா. அவள் சொல்லிட்டாலும் எனக்கு வந்து வருத்தமாகவே தான் இருந்துச்சு, குழந்தைய கூட கூப்பிட்டு போக முடியலையே அப்படின்ட்டு. மார்னிங் செவன் தேர்ட்டிக்கு ஹீட்னாவை ஸ்கூலில் விட்டுலான்ட்டு பர்மிஷன் கேட்டு வந்திருக்கோம். ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ரெடி ஆகிட்டு ஹீட்னாவை ஸ்கூலில் விட்டுட்டு அதுக்கப்புறம் செவன் செவன் ஃபார்ட்டி ட்ரெயின் வந்து கேட்ச் பண்ணலாம் அப்படின்ட்டு நாங்கள் பிளான் பண்ணோம். Because அப்போ தான் வந்து ஈவினிங் ஹீட்னா ஸ்கூல்லேருந்து வரதுக்குள்ளே நாங்கள் வந்து அவளை பிக்கப் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பிளான் பண்ணபடியே ஒரு ஒரு விஷயமா போயிட்டுருக்கு. முருகருக்கும் வேலுக்கும் அபிஷேகம் பண்ணிடலான்னு பால் அபிஷேகமும் அப்புறம் மஞ்சள் பன்னீர் அதுக்கப்புறம் அபிஷேக பொடி இது வச்சு தான் அபிஷேகம் பண்ணுறேன் இன்றைக்கி. எப்போவுமே வந்து அளவு போடுறதுக்காக வேண்டியிருக்கேன் இல்லையா, அதனால மற்ற நாளில் பார்த்தீங்கன்னா அங்கே போய் அவங்க கொடுக்குற வேல் தான் நான் எடுத்துக்குவேன். பட் இந்த முறை சரி நம்மளே வீட்டில் ஒரு வேல் வாங்கிடுவோம் அப்படின்ட்டு வெளியில் போய் வாங்கிட்டு வந்தோம். அங்கே அழகு போடுற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அவங்களே மொத்தமாக வேலை வச்சு அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் வேல் போடுவாங்க. பட் இது நான் இப்போ வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்றதுனால அபிஷேகம் அங்கே பண்ண முடியாது இல்லையா, அதனால் நானே இன்றைக்கி வீட்டிலே அபிஷேகம் பண்ணலான்னு இன்றைக்கி பண்ணிட்டேன். ஹீத்னாவும் கிளம்பிட்டா, எல்லாமே பக்காவாக போயிட்டுருக்கு. பட் ஒரே ஒரு கன்ஃபியூஷன் என்னென்னா செவன் தேர்ட்டிக்கெலாம் ஹீத்னா கூப்பிட்டு போய் ஸ்கூலில் விட்டாக்கா அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. அப்புறம் எப்படி அவளை வந்து தனியாக விட்டுட்டு நம்ம போகிறது அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் தான் இருந்துச்சு. ஸ்கூலில் செவன் தேர்ட்டிக்கு வந்து எல்லா ஸ்டாஃபும் வந்துடுவாங்க, பரவாயில்ல நீங்கள் விடுங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அவள் ரெடி ஆகிட்டே இருக்கா. அதுக்குள்ளே நான் இந்த பூஜை வேலையெல்லாம் முடிக்கணும். அப்படியே சாமிக்கு படையல் பண்ணுறதுக்கு துவரம் பருப்பும் அரிசியும் போட்டு சாம்பார் சாதம் மாதிரி பண்ணலான்னு இருக்கேன். மார்னிங் எழுந்ததுமே டிவியை ஆன் பண்ணி கந்த சஷ்டி கவசம் போட்டு விட்டாச்சு. ஸோ அதுக்கடுத்து அப்படியே வேல்மாறலும் கண்டினியூ ஆச்சு. வேல்மாறல் முடிஞ்சதும் அப்படியே வந்து துர்கை அம்மன் பாட்டு கண்டினியூ ஆயிடுச்சு. காலையிலே பார்த்தீங்கன்னா வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் இருந்தது. எல்லா வேலையுமே முடிச்சாச்சு. சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. இனி சாமிக்கு படைக்க வேண்டியது தான். ஜனனி முதல்ல ரெடி ஆகிட்டா. அதுக்கு பிறகு நான் ரெடி ஆனேன். ஹீட்னா படிச்சுட்டு இருந்தா. அப்புறம் அவளும் போய் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்துட்டா. ஜேபி வந்து கொஞ்சம் பொறுமையாக ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தசாங்கம் காட்டிடலான்னு சொல்லிட்டு தசாங்க பொடி எடுத்து நல்லா ரெடி பண்ணி வச்சுட்டு நான் தசாங்கம் காட்டிகிட்ருக்கேன் சாமிக்கெல்லாம். ஹீட்னா ரெடி ஆகிட்டு வந்த உடனே ஹீட்னா வந்து ஒன்று கற்பூரம் ஏற்றுற மாதிரி இருக்கும், இல்லாட்டி ஊதுவத்தி காட்ட சொல்லிடலாம் அப்படின்ட்டு அவளுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கேன். வீட்டில் வந்து ஒரு பூஜை பண்ணுறோம் அப்படின்னா எனக்கு வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும். அப்போ தான் எனக்கு பிடிக்கும். கொஞ்சம் மன நிறைவாகவும் இருக்கும். எனக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த திருத்தணிக்கு போயிட்டு வர்ற பழக்கம் ஆரம்பிச்சுது. அங்கே பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஃபேமிலியோடு போயிட்டு காட்டேஜ் புக் பண்ணிட்டு அங்கே ஸ்டே பண்ணிட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் கோயில் போய் பார்த்துட்டு நைட்டு இந்த தங்கத்தேர் வரும் இல்லையா, அந்த தங்கத்தேர் வரைக்கும் இருந்து பார்த்துட்டு வருவோம். பட் இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷமாக அந்த மாதிரி நாங்கள் பண்ணுறதில்ல. நாங்கள் ரூம் எதுவும் புக் பண்ணுறதில்ல. அப்படியே போயிட்டு எவ்வளோ சீக்கிரம் போக முடியுமோ மார்னிங்கில் ஏர்லியராக போயிட்டு சீக்கிரமாக போயிட்டு சாமி பார்த்துட்டு உடனே ரிட்டர்ன் ஆகிடணும் அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். இந்த முறையும் அப்படி தான் பிளான் பண்ணிட்டுருக்கோம். ஹீட்னா ரெடி ஆகிட்டு வந்துட்டா, ஊதுவத்தி ஏற்றிக்கிட்டு இருக்கா. ஹீட்னாவை ஸ்கூலில் கூட்டு போய் விடும்போது பார்த்தீங்கன்னா மணி வந்து செவன் ஃபிஃப்டின்னு. ரொம்ப சீக்கிரமே போயிட்டோம். வாட்ச்மேன் மட்டும்தான் இருந்தார். அவளை தனியாக விட்டு வர்றதுக்கு மனசே இல்லை. பெண் குழந்தைங்களோட சேஃப்டி வந்து ரொம்ப முக்கியம் இல்லையா? அதோட நான் ரெண்டு பெண் பிள்ளைங்களை வச்சுருக்கேன். எனக்கு அது இன்னும் அதிகமாக இருக்கும். ஸோ நான் அந்த இடத்த விட்டு நகரவே இல்லை. ட்ரெயினுக்கு லேட் ஆனால் கூட பரவாயில்ல, நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறமா வந்து ஸ்டாஃப்லாம் வர ஆரம்பித்தாங்க. ஒரு செவன் தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் அங்கே தான் இருந்தோம். அதுக்கப்புறம் எல்லா ஸ்டாஃபும் வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் விட்டுட்டு வந்தோம். பட் அப்போவுமே பார்த்தீங்கன்னா மனசு கேட்கவே இல்லை. என்னடா குழந்தை தனியாக விட்டுட்டு வந்துட்டுமே, எயிட் ஓ கிளாக் தான் வந்து பசங்களாம் வர ஆரம்பிப்பாங்க, அது வரைக்கும் அவள் தனியாகவே இருப்பாளே அப்படின்ற பயமே அதிகமாக இருந்துச்சு. அதுக்கு பிறகு அவங்களோட ஸ்கூல் மிஸ்க்கு கால் பண்ணி அவள் சேஃபாக இருக்காளா அப்படின்னு கேட்டதுக்கு பிறகு தான் நிம்மதியாக இருந்தது. நாங்கள் மார்னிங் கிளம்பி வந்துட்டோம் இல்லையா, ட்ரெயினுக்கு லேட் ஆயிடுச்சு. அதனால் பைக்கில் தான் வந்துட்டோம். மார்னிங் ரொம்ப சீக்கிரம் எழுந்துட்டதால பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ட்டு சாப்பிட்றதுக்கு வந்தோம். என் ஹஸ்பண்ட் இந்த ஹோட்டலில் நல்லாயிருக்கும், பெரம்பூர் ஸ்ரீ ஸ்ரீனிவாசா அந்த இடத்துல நான் நிறைய தடவை சாப்பிட்ருக்கேன், எனக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், இங்கேயே சாப்பிட்லாம் அப்படின்னாங்க. சரி நாங்களும் அங்கேயே ட்ரை பண்ணலான்னு உட்காந்துட்டோம். ஜனனிக்கு சாப்பிட என்ன வேணும்னு கேட்டால் காலையிலேயே ஃப்ரைட் ரைஸ் வேணும்னு கேட்குறா. அதெல்லாம் முடியாது, இட்லி தான் சாப்பிட்ணும், இல்லாட்டி பொங்கல் ஏதாவது வாங்கிக்கமா அப்படின்னா, அப்போ எனக்கு சாப்பிட்டு முடிச்ச பிறகு ஐஸ்கிரீம் வாங்கி தரணும், இல்லாட்டி ஜூஸ் வாங்கி தரணும்னு டிமாண்ட் பண்ணுறா. ஆர்டர் பண்ணியாச்சு. எங்களுக்கு இட்லியும் ஜனனிக்கு பொங்கலும்னு ஆர்டர் பண்ண ஐட்டம்ஸ் எல்லாம் வந்துருச்சு. நிறைய வெரைட்டி சட்னி கொடுத்துருந்தாங்க. அதுலேயும் இந்த இடத்துல புது விதமாக வந்து பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா தால் வச்சுட்டு அது கூட சாம்பார் தனியாக வச்சுருந்தாங்க. சட்னி வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை சட்னி, புதினா சட்னி, கார சட்னி, அப்புறம் தேங்காய் சட்னி இருந்துச்சு. டேஸ்ட்டு சும்மா சொல்லக்கூடாது, ரொம்பவே சூப்பராக இருந்தது.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய கோயில் தான். இந்த கோயில் எனக்கு ரொம்பவே அட்ராக்ட் பண்ணுச்சு. திருவள்ளூர் வழியாக தான் போயிருந்தோம். எப்போவுமே நிறைய வீடுங்க, பஸ்ஸு, கார் இந்த மாதிரி போக்குவரத்து பார்த்து பார்த்து சலிச்சு போச்சு. இந்த மாதிரி ஒரு அப்படி நல்லா வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான இடம். நல்லா ரெண்டு பக்கமும் சுற்றி நல்லா பச்சை பசேல்னு நிறைய செடிங்க, மரங்கள் இதெல்லாம் பார்க்க ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது. கண்ணுக்கு மட்டும் குளிர்ச்சியாக இல்லை, இன்றைக்கி மார்னிங் கிளைமேட் கூட ரொம்ப சூப்பராக இருந்தது. சில்லுன்னு காற்று நல்லா சிலு சில்லுன்னு வீசிச்சு. ஸோ போகிறதே தெரியாத அளவுக்கு நாங்கள் போயிட்டோம். திருத்தணி மலை தெரிய ஆரம்பிச்சிருச்சு, கோயில் கோபுரமும் தெரியுது. போகும்போது அப்படியே சாமி பாட்டெல்லாம் பாடிக்கிட்டே போனேன். கரெக்டாக திருத்தணி வரும்போது வேல் மாறல் பாடிட்டு இருந்தேன். நாங்கள் போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய வேலெல்லாம் போட்டு முடிச்சுட்டு காவடியெல்லாம் எடுத்துகிட்டு ஊர்வலமாக போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வேக வேகமாக போயிட்டு வேல் போட்டுட்டு வந்துட்டேன். ஜனனியும் அவங்க அப்பாவையும் தனியாக நீங்கள் வண்டியிலேயே மலைக்கு மேலே வந்துடுங்க, நான் மட்டும் தனியாக வரேன்னு சொல்லிட்டேன். ரொம்ப சிறப்பாக இருந்ததுங்க கோவிலில். அப்படியே ஆரம்பத்துலேருந்தே பக்தி பரவசத்தோடு இருந்துச்சு கோவில். முருகருக்கு அரோகரா அரோகரான்ற கோஷம் வந்து ரொம்ப நல்லா கேட்டுச்சு. மலையோட முதல் படியில் கற்பூரம் ஏற்றி வச்சுருந்தாங்க. ஸோ தொட்டு கும்பிட்டுட்டு ஏற ஆரம்பிச்சாச்சு. உங்களுக்கும் அந்த பக்தி பரவசம் வந்து கிடைக்கணுன்றதுக்காக ஒரிஜினல் சவுண்ட் ஆட் பண்ணியிருக்கேன். முதல்ல இருக்க படியில் ஏறின உடனே படவேட்டம்மன் கோவில் வரும். ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். அம்மனுக்கு இங்கே வளகாப்பு நடக்கும். இன்னைக்கு திருமணம் ஆகலை, குழந்தை வரம் இல்லைன்னு நீங்கள் என்ன மாதிரி கஷ்டத்தை வேண்டாலும் வந்து வேண்டிக்கோங்களேன், கட்டாயம் படவேட்டம்மன் நிறைவேற்றி தருவாங்க. பார்த்தீங்களா, காவடி தூக்கிட்டு போயிட்டுருக்காங்க. முதல்ல பெரிய காவடி வந்து ஊரில் போயிட்டுருக்கு. காவடி பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே ஆடிக்கிட்டு போயிட்டுருக்காங்க. அம்மனுக்கு வளையல் வாங்கலான்னு வளையல் ரேட் என்னன்னு கேட்டுட்டு இருந்தேன். ஆக்சுவலாக நான் தான் நாவில் அழகு போட்டுட்ருக்கேன். பேச முடியாததுனால சைகையில் விலை என்னன்னு கேட்டேன். பட் அந்த கடைக்காரங்க அக்கா பார்த்தீங்கன்னா அவங்களுமே சைகையிலேயே வந்து எனக்கு ரிப்ளை பண்ணிட்டுருக்காங்க. அவங்க பேசலாமே. ரேட்டெல்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. ஒரு டசன் வளையல் வந்து முப்பது ரூபான்னு இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் நாற்பது நாற்பத்தஞ்சில் இருக்குன்னு சொன்னாங்க. ஃபார்ட்டி ருபீஸ்க்கு இந்த வளையல் வந்து டிசைன் அழகாக இருந்துச்சு, க்ரீன் கலரில் இருந்தது. அதனால அதுவும் வாங்கிக்கிட்டு மஞ்சள் குங்குமமும் வாங்கிட்டு நான் வந்துட்டேன். நான் போயிட்டு படவேட்டம்மனுக்கு வளையல் கொடுத்துட்டு வந்துட்டேன். அவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா கும்பிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு நாலு வளையல் கொடுத்தாங்க. மலை மேலே ஏறுற வரைக்கும் பார்த்திங்கன்னா முழுசாக கடைகளாக இருக்கும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கடையில் தான் வந்து நான் நம்ம வீட்டில் ரெண்டு வெள்ளை யானை வச்சுருக்கேன் இல்லையா, அது வாங்கினேன்.
நான் ஃபஸ்ட்டு பார்த்த காவடி இன்னும் போகலை. நான் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா படவேட்டம்மன் கோயில் போயிட்டு சாமி பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு சுற்றி வந்துட்டேன். திரும்ப இங்கே வர்ற வரைக்கும் இங்கே தான் இருந்துச்சு. அப்படியே நான் காவடியை பார்த்துக்கிட்டே அப்படியே வந்துட்டேன். இன்னொரு காவடியில் பார்த்தீங்கன்னா கொடையெல்லாம் எடுத்துகிட்டு போனாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது, பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. மக்கள் வந்து காவடி தூக்கிறது, பால் குடம் எடுத்துகிட்டு போகிறது, வேல் போட்டுக்கிறது, அப்புறம் உடம்பு முழுக்க வேல் குத்திக்கிறது, இது மாதிரி பல விதமான வேண்டுதல் வச்சு அந்த வேண்டுதல்களை நிறைவேற்றிட்டு இருந்தாங்க. இதுதான் வந்து கோயிலோட குளம். இங்கேருந்து திருத்தணி மலையில் முருகரோட கோவில் கோபுரம் தெரியுது. கோயிலில் குழந்தைங்களுக்கு ஏதாவது நோய் இருக்குது, பெரியவங்களுக்கு ஏதாவது நோய் இருக்குன்னா அது தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு வெல்லம் போடுவாங்க இந்த குளத்துல. நானுமே வேண்டிக்கிட்டு போட்டிருக்கேன். அடுத்து அது பக்கத்தில் ஒரு வழி போகும். அது போயிட்டு தான் நம்ம வந்து திருத்தணி கோ கோயில் கோபுரத்துக்கிட்ட போகிற மாதிரி இருக்கும். அங்கே முழுக்க கடைகளாக இருக்கும், நிறைய சாமி சிலைகள்லாம் வச்சுருப்பாங்க. இங்கே தான் நம்மளோட விநாயகரை வாங்கியிருந்தேன். கடைகளை பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. அப்படியே பார்க்க பார்க்க அப்படியே எல்லாத்தையுமே வந்து அள்ளிக்கிட்டு போயிடலாம் போல் இருக்கும், ஆசையாக இருக்கும். அப்படியே வந்தோம்னா குளத்துக்கு அடுத்து படி ஆரம்பிக்கும். அந்த படியிலையும் வந்து கற்பூரம்லாம் ஏற்றி வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் போவாங்க. நம்ம சாமி தொட்டு கும்பிட்டுட்டு கற்பூரத்தை தொட்டு கும்பிட்டுட்டு மறுபடியும் ம நான் படியில் ஏற ஆரம்பிக்கிறேன். நம்ம என்ன தான் வீட்டில் வந்து கோயிலாக பூஜை அறையை மாற்றி வச்சுக்கிட்டு ஓயாமல் சாமி கும்பிட்டுட்டு இருந்தாலும் கோயிலுக்கு வர்ற மாதிரி ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கவே கிடைக்காதுங்க. பட் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம வீட்டிலேயே சாமி கும்பிட்டு முடிச்சிடுறோம். கோயிலுக்கு வர்றதெல்லாம் வந்து ரொம்ப ரேராக தான் வந்துட்டுருக்கோம். இது பார்த்திங்கன்னா அந்த படி ஒன்று ஒன்றுத்துக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு கற்பூரம் ஏற்றிட்டு போகிறாங்க. இது வந்து ஒரு வகையான வேண்டுதல். ஒவ்வொரு படிக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒவ்வொரு படிக்கும் கற்பூரம் வச்சு ஏற்றிட்டு போவாங்க. ஒரு தம்பி தான் வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. ஒன்று எக்ஸாம் ஏதாவது பாஸ் பண்ணியிருப்பாங்க, இல்லை அவங்களுக்கு ஏதாவது திருமணம் இந்த மாதிரி விசேஷம் ஏதாவது கை கூடியிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து இந்த படிகளை தாண்டி போயிட்டு கோயில் கோபுரம் போகிறதுக்கான ஒரு வழி இருக்கும். அந்த படிகளுக்கு தான் போகணும். மக்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளம் மாதிரி திரண்டு இருக்காங்க. ஆக்சுவலி இன்றைக்கி நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம் அப்படின்றதுனால நிறைய கூட்டம் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏர்லியராக கூட போயிடுவோம் காலையிலேயே. ஸோ அந்த டைமில் இவ்வளோ க்ரௌடு இருக்காது. நாங்கள் போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது தான் இந்த எல்லாம் இவங்கெல்லாம் வந்து மேலே ஏறுவாங்க. காவடி தூக்குறவங்க கையில் வச்சுருந்த கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலை இவர் பிடுங்கிட்டு போயிட்டு மேலே உட்காந்து ஜம்முன்னு குடிச்சிட்ருக்காரு. இந்த முறையே வந்து பார்த்திங்கன்னா கடைகள்லாம் முருகர் பெருமானோட படங்கள் வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. அப்படியே வந்து வெப்சைட்டில் போயிட்டு டவுன்லோட் பண்ணி அப்படியே ஃப்ரேம் போட்டு வச்சிருந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்தது. அதுலேயும் நிறைய பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை முருகர் அண்ட் இந்த ராஜ அலங்காரத்தில் இருப்பார் இல்லையா, அந்த தான் இருந்துச்சு. சன்னிதானத்துக்குள்ளே என்ட்ரி ஆக போகிறோம். ஸோ இந்த இந்த வழி தாண்டி தான் உள்ளே போகணும். கோயில் கோபுரம் வந்து உயரமாக நின்றுக்கிட்டு அழகாக இருந்துச்சு.
மலைக்கு மேலே நின்றுக்கிட்டு அந்த கீழே இருக்க இடங்கள்லாம் பார்க்கறதுக்கு அந்த காட்சி அவ்வளோ அற்புதமாக இருந்தது. அண்ட் உள்ளே போக போகிறோம். அந்த இடத்துலையும் கற்பூரம் ஏற்றி வச்சுருப்பாங்க, மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் எடுத்துக்கிட்டு உள்ளே போகிறேன். என்ட்ரன்ஸ் உள்ளே படியெடுத்து வைக்கும்போதே பார்த்தீங்கன்னா நல்ல வைப்பு, அவ்வளோ நல்ல சத்தமாக சொல்லிட்டு இருந்தாங்க அரு அரோகரா அரோகரான்னு. கூட்டம் எப்படி இருக்குது பாருங்களேன். ஆக்சுவலி இத்தனை வருஷமாக நான் போன எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன், இந்த கூட்டம் கம்மி தான். இன்னும் நிறைய வந்துக்கிட்டே இருப்பாங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. கோபுரத்தை தரிசனம் பண்ணிக்கோங்க. நான் மலைக்கு மேலே வந்துட்டேன். இப்போ அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியல, தேடி கண்டுபிடிக்கணும். கால் பண்ணால் இந்த சவுண்டில் அவங்களுக்கு கேட்கல போல இருக்குது, எடுக்கவே இல்லை. இப்போ நான் தான் அவங்கள தேடி கண்டுபிடிக்கணும். ஃபைனலி அவங்கள நான் பார்த்துட்டேன். இப்போ எல்லாம் ஒன்றா தான் சேர்ந்து போயிட்டுருக்கோம். ஹீத்னாவும் கூட வந்திருந்தால் இன்னும் ரொம்ப முழு நிறைவோடு இருந்திருக்கும். அது ஒன்று மட்டும்தான் நான் மிஸ் பண்ணுறேன். பாருங்களேன், சின்ன சின்ன குழந்தைங்க பெரியவங்கலேருந்து எப்படி காவடி தூக்கிட்டு அழகாக ஆடிட்டுருக்காங்க. ஜனனி அப்படியே வந்து அந்த இயற்கை காட்சியெல்லாம் பார்த்துட்ருக்கா. இப்போ நான் வந்து அவங்க ஒரு தடவை சுற்றி வந்துட்டாங்க கோவிலை. நான் போய் இன்னும் ஒரு முறை சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் தான் வேல் கழட்டணும். உள்ளே வரும்போதே பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு பெரிய வேல் வச்சுருப்பாங்க. அந்த வேலுக்கு பால் அபிஷேகம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கற்பூரம் ஏற்றிட்டு சில பேர் வேண்டிக்கிட்டு உப்பு மிளகு வாங்கி கொட்டுவாங்க. ஜனனிக்கு பயம், தூரத்துலேருந்தே சூடாக இருக்கிறதுனால தூரத்துலேருந்து கற்பூரம் தூக்கி போட்டுட்டா. ஜெப்பி கூட கற்பூரம் வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்காரு. பல வகையான காவடி எடுத்துகிட்டு போனாங்க. ஒரு காவடி இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்கும், ரொம்ப வெயிட்டாகவும் இருக்கும். அந்த காவடி பார்த்தீங்கன்னா வந்து ஆள் மாற்றி மாற்றி தூக்கிட்டு போவாங்க. ஆக்சுவலி அது ரொம்ப வெயிட்டாக இருக்கும், தூக்கிறது கஷ்டமாக இருக்கும். கல்யாணம் ஆன புதுசில் ஒரு முறை காவடி ஊர்வலம் போகும்போது ஜேபி எனக்கு வாங்கி வச்சுட்டாங்க. செம்ம வெயிட்டுங்க. அப்போ தூக்கிட்டேன், பட் இப்போ தூக்குவேனான்னு தெரியல. நான் வேல் போட்டுட்டு வர்றதையும் அவங்க வீடியோ எடுத்திருக்காங்க. அங்கே லேடிஸு குழந்தைங்க எல்லாமே வந்து காவடியை வச்சுட்டு ஆடிட்டு இருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்ததுங்க. கோவிலுக்கு நேரில் வந்து பாருங்கள், அப்போ தான் இதெல்லாம் வந்து அனுபவிக்க முடியும். ஜனனி கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டா. ஜேபிக்கு கால் வலி கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால ஃப்ரீ தர்ஷன் போக முடியாது. அதனால் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஸ்பெஷல் டிக்கெட் எடுத்துகிட்டு போயிட்டோம் உள்ளே. இதுக்கு மேலே ரொம்ப நான் வந்து கோயில் காட்ட முடியாது. இதுக்கு மேலே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் கட்டாயம் நேரில் வந்து பாருங்கள். ஜனனி அங்கே செவரில் இருக்க வேலெல்லாம் பார்த்துட்டே வந்துட்டு என்ன சொல்கிறா தெரியுமா? அடுத்த முறை வேல் போடும்போது எனக்கு இந்த மாதிரி பெரிய சைஸ் வேல் எடுத்து வாயில் குத்தணும்னு சொல்லிட்டு இருக்கா. சாமி வந்து தரிசனம் பார்த்துட்டு பிரசாதம் வாங்கிட்டு வந்துட்டோம். கொய்யாப்பழம், நெல்லிக்காய் இதெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க.
ஜனனி வாட்டர் மெலன் வேணும்னு கேட்டா, ஸோ அதை வாங்கி கொடுத்தோம். இவ்வளோ பெருசாக அவள் சாப்பிடல. இதை மூணு பீஸாக கட் பண்ணி நாங்கள் மூணு பேர் எடுத்துக்கிட்டோம். சாமிலாம் தரிசனம் பண்ணியாச்சு. ரிட்டன் வர ஆரம்பிச்சிட்டோம். முருகனோட தரிசனத்துக்கு நன்றி சொல்லிட்டு போயிட்டு வரோன்னு சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய குரங்குகள் இருந்துச்சு. அப்படியே ஜனனி வேடிக்கை பார்த்துட்டே வந்தா. ஒரு ஒரு குரங்கும் இது அம்மா குரங்கு, இது அப்பா குரங்கு, இது ஜனனி, இது ஹீத்தனான்னு ஒரு ஒரு நாள் பேர் சொல்லிக்கிட்டே வந்தா. ஸ்கூலில் மிஸ் வந்து கிளாஸ் எடுத்தாங்களாம், குரங்குலேருந்து தான் வந்து மனுஷங்க வந்தாங்க அப்படின்ட்டு. அது என்னைக்கு சொல்லி கொடுத்தாங்களோ அன்னையிலேருந்து கேட்டுட்ருக்கா. தாத்தா எந்த குரங்குலேருந்து வந்தார், நான் எந்த குரங்குலேருந்து வந்தேன்னு கேட்டுட்ருக்கா. அப்படியே கோயில் விட்டு கீழே இறங்குனதுமே சாப்பாடெலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். திருமழிசையில் வந்து காலையில் வரும்போது பார்த்திங்கன்னா சிவபெருமான் கோயில் இருந்துச்சு. அது அவ்வளோவா எனக்கு எடுக்க முடியல, அதனால் அப்படியே கும்பிட்டுட்டு போயிட்டோம். அந்த ரிட்டர்ன் போகும்போது இப்போ நான் நிறுத்துகிறேன், பொறுமையாக கையெடுத்து கும்பிட்டுட்டு வா அப்படின்ட்டு நிறுத்தினாங்க. சாமி கோபுரத்தை கும்பிட்டுட்டு அப்படியே ரிட்டர்ன் வந்தோம். கோயில் ரொம்ப அழகாக இருந்தது. கட்டாயம் எப்படியாவது ஒரு நாள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடணும்னு ஆசையாக இருக்குது. போகும்போது வந்து எந்தெந்த கோயிலெல்லாம் வந்து நிறுத்துங்களேன் அப்படின்னு சொல்லும்போதெல்லாம் நிறுத்தாமல் கூப்பிட்டு போகிறாரோ அந்த கோயிலுக்கெல்லாம் நிறுத்தி சும்மா கையெடுத்து கும்பிட்டுட்டு வா அப்படின்ட்டு காலிட்டு கூப்பிட்டு வந்துட்டு இருந்தார். பைக்கில் போனோமா செம்ம டயர்டுங்க. நல்ல தூக்கம் வேறு வந்தது. கிளைமேட் கூலாக இருக்க மாதிரி இருந்தாலும் பார்க்குறதுக்கு, பட் அந்த தாகம் வந்து அதிகமாக இருந்தது. அதனால் வண்டியை நிறுத்தி அப்பப்போ கொஞ்சம் ஜூஸு, அப்புறம் இந்த ரோஸ் மில்க் இது மாதிரி குடிச்சிட்டு வந்தோம். வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.